இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு தண்ணி காட்டிய மும்பை ஜோடி, இந்திய ஏ அணி அபாரம். இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான இந்தியா ஏ அணி இரண்டு போட்டிகள் கொண்ட உள்ளூர் டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. அந்த தொடரில் முதல் போட்டி டிராவில் முடிந்த நிலையில் இரண்டாவது போட்டி நார்த்டம் நகரில் ஜூன் ஆறாம் தேதி துவங்கியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து லயன்ஸ் முதலில் பவுலிங் செய்வதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இந்தியா ஏ அணி தங்களுடைய முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் குவித்து அசத்தியது. அதிகபட்சமாக கே எல் ராகுல் சதம் அடித்து நூற்றி பன்னெண்டு ரன்கள் குவித்து அசத்தினார். அவருடன் கருண் நாயர் நாற்பது ரன்களும், துருவ் ஜுரேல் ஐம்பத்தி ரெண்டு ரன்களும், நிதிஷ் ரெட்டி முப்பத்தி நாலு ரன்களை எடுத்து கை கொடுத்தனர். இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு அதிகபட்சமாக கிறிஸ் வோக்ஸ் மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். அடுத்ததாக விளையாடிய இங்கிலாந்து லயன்ஸ் முடிந்தளவு போராடியும் முன்னூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்தது. அந்த அணிக்கு அதிகபட்சமாக டாம் ஹெய்ன்ஸ் ஐம்பத்தி நாலு ரன்களும், எமிலியோ கே எழுபத்தி ஓரு ரன்களும், ஜோர்டன் கோக்ஸ் நாற்பத்தி நாலு ரன்கள் எடுத்தனர். இந்திய ஏ அணிக்கு அதிகபட்சமாக கலீல் அகமது நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். இதற்கடுத்து இருபத்தோரு ரன்கள் முன்னிலையுடன் விளையாடிய இந்திய அணிக்கு ஜெய்ஸ்வால் ஐந்து ரன்கள் அவுட் ஆனார். இருப்பினும் மற்றொரு துவக்க வீரர் ராகுல் மீண்டும் நங்கூரமாக விளையாடினார். அடுத்து களமிறங்கிய கேப்டன் அபிமன்யு ஈஸ்வரனுடன் சேர்ந்து இரண்டாவது விக்கெட்டுக்கு எண்பத்தெட்டு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த ராகுல் அரை சதம் அடித்து ஐம்பத்தொரு ரன்களில் விக்கெட்டை இழந்தார். அடுத்து வந்த கருண் நாயர் பதினைந்து ரன்களில் அவுட் ஆனாலும் இந்த பக்கம் தொடர்ந்து அசத்திய ஈஸ்வரன் அரை சதத்தை அடித்து எண்பது ரன்கள் குவித்து பெவிலியன் திரும்பினார். அவருக்கு அடுத்ததாக வந்த துருவ் ஜுரேல் இருபத்தி எட்டு ரன்களும், நிதிஷ் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு ரன்களும், சர்துல் தாக்கூர் முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். அப்போது இருநூத்தி அறுபத்தி எட்டு ரன்களுக்கு ஏழு விக்கெட் என இந்திய ஏ விரைவில் அவுட் ஆகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போது ஜோடி சேர்ந்த தனுஷ் கோட்டியன் மற்றும் அன்சுல் கம்போஜ் ஆகியோர் அபாரமாக விளையாடி இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு தொல்லையாக மாறினர். உள்ளூரில் மும்பை அணிக்காக சேர்ந்து விளையாடிய அனுபவத்தை கொண்ட அந்த ஜோடி இப்போட்டியில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்தியாவை தூக்கி நிறுத்தியது. அதில் தனுஷ் கோட்டியன் தொண்ணூறு ரன்களும் கம்போஜ் ஐம்பத்தோரு ரன்களும் எடுத்ததால் இந்தியா ஏ அணி நானூற்றி பதினேழு ரன்களுக்கு ஏழு விக்கெட் ரன்களுடன் தங்களுடைய இன்னிங்ஸை டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. இங்கிலாந்து லயன்ஸுக்கு அதிகபட்சமாக ஜார்ஜ் ஹில் மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். அந்த அணி வெற்றி பெற இந்தியா ஏ அணி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்கள் என்ற பெரிய இலக்கை நிர்ணயித்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.